இப்போ நாங்கள் பிடிச்சிருக்கிற, இப்போ பிடிபட்டு இருக்கிற போதைப் பொருட்கள் எல்லாமே வந்து நாட்டுக்குள்ள இறக்குமதி செய்யப்படுற மொத்த போதைப் பொருட்களின் அளவில் ஒரு சிறிய பகுதி மட்டும்தான். நாங்கள் NDDCB அப்படிங்கிற National Dangerous Drugs Control Board அப்படிங்கிற இரசாயனவியல் நிபுணர்கள் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த ட்ரக்ஸ்கள் பாவிக்கிறவங்களுக்கு, படிக்க வர பிள்ளைகளுக்கு சாக்லேட் கொடுத்தோம், படிக்க வர பிள்ளைகளுக்கு கிஃப்ட்டுகள் கொடுத்தோம், ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கிளாஸ் இருக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு அவருடைய தனி அதாவது வகுப்பறைக்குள்ளே கூட்டிட்டு போய் கதவெல்லாம் அடைச்சி போட்டு தேவையில்லாத தொடுகைகளை செஞ்சிருக்கார். அப்படியே இவைகள் எல்லாத்தையுமே புறந்தள்ளி விட்டு நெஞ்ச நிமித்தி கொண்டு இன்னைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல முக்கியமான விடயங்களை நாட்டு மக்களுக்கு உரையாற்றியிருக்கார். அதிலேயுமே குறிப்பாக அவர் இன்னைக்கு வெளியிட்ட கருத்துக்கள் என்னென்ன அப்படின்னு சொன்னால், இந்த போதைப் பொருட் வியாபாரிகளுக்கு ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆயுதங்களை ஸ்ரீலங்காவினுடைய காவல்துறை கைப்பற்றி இதுதான் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களிக்காதவங்களும் போட்டிருக்கலாமே நாம அப்படின்னு சொல்லி இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். ஜியோ பொலிட்டிக்ஸ், உலக அரசியல் எல்லாம் நெய் கிடையாது. இன்னைக்கு நம்மளுடைய நாட்டில் பேசப்பட்டு கொண்டிருக்கிற மிக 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 முக்கியமான விஷயம், வருங்கால சந்ததியினரினுடைய வாழ்க்கையவே மாற்ற அளவுக்கு நம்மளுடைய கவர்மெண்ட் வேற லெவலில் பிளானிங்கள் எல்லாம் பண்ணி கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயம் உண்டு. ஆஸ்திரேலியாவில் ஒரு பௌத்த துறவி ஒருவர் வந்து 6 பெண்களை பாலியல் துஷ்பிரயோகம் செஞ்சிருக்கிறாராம். இவர் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லியும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஆரம்பத்தில் இருந்த ஒவ்வொன்றா நான் உங்கள்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறேன். அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததில் இருந்து ஒரு புதுவிதமான அரசியல் மாற்றங்கள் நாட்டில் நடந்து கொண்டு வருது அப்படிங்கிறது வந்து சகல மக்களுக்கும் சாதாரண மனிதர்களிடத்தில் பேசப்பட்டு கொண்டு, அதாவது குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அப்படிங்கிற ஒற்றை பேருக்காகவே வாக்களிக்காதவங்களும் நம்ம ஓட் போட்டிருக்கலாமே அப்படிங்கிற அடிப்படையில் பாரிய அளவில் பல முக்கியமான செயற்பாடுகள் செஞ்சு கொண்டு வரார். அந்த அடிப்படையில் முழு நாடும் ஒன்றாக தேசிய ஐக்கியம் தேசிய இயக்கம் அப்படிங்கிற மாநாடொன்று இலங்கையிலே சுகததாச ஸ்டேடியத்தில் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களாலே இன்னைக்கு நடந்திருந்து இந்த மாநாடு நடக்கிறதுக்கு காரணமாக கடந்த காலங்களில் பல முக்கியமான நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்துச்சு. அந்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா அனுரகுமார திசாநாயக் அவர்களினால 2025 இந்த வருடம் ஏப்ரல் மாதம் Proceeds of Crime Act 2025 அப்படிங்கிற புதிய சட்டம் ஒன்று கொண்டு வரப்படுது. இந்த சட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம் போதைப் பொருள் கும்பல்களை இலங்கையிலிருந்து மொத்தமாக அழிக்கிறது அப்படிங்கிறத ஒற்றை கருப்பொருளோட சட்டம் முன்வைக்கப்படுகிறது. ஸோ இந்த சட்டம் ஸ்டார்டிங்கில் வரும் பொழுது, இந்த ஜனாதிபதி வரும் பொழுது, இந்த கவர்மெண்ட் வரும் பொழுது எல்லாருமே பொதுவாக நம்ம நினைச்ச விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இதுக்கு முந்தி நிறைய கவர்மெண்ட்டை நம்ம பார்த்திருக்கோம், நிறைய ஜனாதிபதியை பார்த்திருக்கோம். எல்லாருமே வரும் பொழுது கொஞ்சம் உல்டா விட்டு கொண்டு வருவாங்க. வந்ததன் பிறகு சும்மா வளமையான போக்கிலே போய் கொண்டிருப்பாங்க, உப்புச்சாப்பு இல்லாத ஆட்சியை செஞ்சு கொண்டிருப்பாங்க. இதுதான் இவ்வளவு காலமாக இலங்கை மக்களாகிய நம்ம பார்த்த அரசியல் வரலாறாக இருந்துச்சு. பட் இதுக்கு முற்றிலும் டிஃப்ரெண்ட்டாக எப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஸ்ரீலங்காவினுடைய ஹிஸ்டரியிலேயே இல்லாத அளவுக்கு பாரிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருந்துச்சு. அதில் முக்கியமான விடயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்கிறேன். செப்டம்பர் மாதம் தங்கல்லையில் வச்சு 284.94 கிலோகிராம் ஹெரோயின் கைப்பற்றப்படுது. 420.97 கிலோகிராம் ஐஸ் அப்படிங்கிற போதைப் பொருள் கைப்பற்றப்படுது. மொத்தமாக அந்த அன்று மட்டும் 705 கிலோகிராம் போதைப் பொருட்கள் தங்கல்லையில மட்டும் கைப்பற்றப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நாடு தழுவிய ரீதியில் அக்டோபர் 15ஆம் தேதி இலங்கையினுடைய காவல்படை மேற்கொண்ட நடவடிக்கைகளின் அடிப்படையில் 839 கிட்டத்தட்ட 840 கிலோகிராம் மெத்தபெட்டமைன் அப்படிங்கிற ஐஸ் போதைப் பொருள், ஹெரோயின், அது மட்டும் இல்லாமல் அஷிஷ் அப்படிங்கிற இந்த மூன்று வகையான போதைப் பொருட்கள் இவ்வளவு கைப்பற்றப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பல கண்டெய்னர் கணக்கில் இலங்கைக்குள்ள கொண்டு வரப்பட்ட ஐஸ் அப்படிங்கிற போதைப் பொருளினுடைய மூலப்பொருள் மெத் கண்டுபிடிக்கப்பட்டிருந்துச்சு. பல ஆயிரம் டன் கணக்கில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த அடிப்படையில் இந்த விடயங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஜனாதிபதி மேலதிகமாக இன்னொரு குழு ஒன்றை நியமிக்காங்க. NDDCB அப்படிங்கிற National Dangerous Drugs Control Board அப்படிங்கிற இரசாயனவியல் நிபுணர்கள் எல்லாருமே சேர்ந்துதான் இந்த ட்ரக்ஸ்கள் பாவிக்கிறவங்களுக்கு பின்னால் மாத கணக்கில் அவங்களை நோட்டமிட்டு எல்லாத்தையுமே பார்த்து பெர்ஃபெக்டான டைமில் நிறைய பேர் இப்போ பிடிபட்டு கொண்டு வராங்க. இந்த சந்தர்ப்பத்தில் தான் இப்போ இலங்கையினுடைய ஜனாதிபதி நாட்டு மக்கள் எல்லாரையுமே ஒரு அணியின் கீழே ஒன்று திரளுமாறு அறிக்கை விட்டிருக்கார் இன்றைக்கு. அந்த அடிப்படையில் தான் சுகததாச விளையாட்டு அரங்கில் நாட்டினுடைய முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டு போதைப் பொருளுக்கு எதிர்ப்பாக முழு நாடும் ஒன்றுபட வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் மாநாடு ஒன்று இன்றைக்கு நடைபெற்றிருக்கு. இந்த மாநாட்டுக்கு இலங்கையினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரிய கலந்து கொண்டிருந்தார். இலங்கையினுடைய பெயர் இந்த உலகத்துக்கு பறைசாற்றின மிக முக்கியமான வீரர்களாக இருக்கிற கிரிக்கெட் வீரர் குமார் சங்கக்கார, சனத் ஜெயசூரிய, அதே போன்று அரவிந்த் அடி சில்வா இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார். போதைப் பொருளுக்கு எதிராக ஒரு டீம் போராடுறாங்க அப்படின்னு சொன்னா அவர்களுடைய உயிருக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது, பாதுகாப்பு இல்லை. எனி டைம் யார் எங்களை வந்து நம்மளுடைய உயிரை தூக்குவா அப்படின்னு சொல்லி சொல்லவே முடியாது. அந்த அடிப்படையில் இவைகள் எல்லாத்தையுமே புறந்தள்ளி விட்டு நெஞ்ச நிமித்தி கொண்டு இன்னைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல முக்கியமான விடயங்களை நாட்டு மக்களுக்கு உரையாற்றியிருக்கார். அதிலேயுமே குறிப்பாக அவர் இன்னைக்கு வெளியிட்ட கருத்துக்கள் என்னென்ன அப்படின்னு சொன்னா, இப்ப நாங்க பிடிச்சிருக்கிற இப்ப பிடிபட்டு இருக்கிற போதைப் பொருட்கள் எல்லாமே வந்து நாட்டுக்குள்ள இறக்குமதி செய்யப்படுற மொத்த போதைப் பொருட்களின் அளவுல ஒரு சிறிய பகுதி மட்டும்தான் நாங்க பிடிச்சிருக்கோம். டொன் கணக்கில் பிடிச்சதையே ஒரு சிறிய பகுதி மட்டும்தான் நாங்கள் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்முடைய ஜனாதிபதி சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம இந்த போதைப் பொருட்களோட சம்பந்தப்பட்ட அனைவரும் உடனடியாக சரணடையுங்கள், உங்களினுடைய வேலைகளை உடனடியாக நிறுத்துங்கள். அதுவும் இல்லாம மெயினா முக்கியமா சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த போதைப் பொருள் மாஃபியாக்களுக்கு இலங்கையினுடைய கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களே நிறைய பேர் இந்த போதைப் பொருட்களை நாட்டுக்குள்ள கொண்டு வரத்துக்கும் இல்லீகலான பொருட்களை லீகலாக்கி, அதாவது மொத்தமாக கொண்டு வந்து சில்லறையாக்கி விற்பனை செய்யறதுலையும் இலங்கையினுடைய முக்கியமான அதிகாரிகளுக்கு நிறைய பங்கு இருக்குது அப்படிங்கிறத ஜனாதிபதி இன்னைக்கு போட்டு உடைச்சிருக்கார். நிறைய பேருடைய வகுத்துல இன்னைக்கு புளியை கரைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். போதைப் பொருள் கும்பல்கள் இப்போ வந்து துப்பாக்கி சூடுகள் நாட்டுக்குள்ள நடந்து கொண்டு இருக்கு, தெரியும் தானே. எல்லாமே இப்போ நான் சொல்லிக் கொண்டிருக்கிற விஷயம் எல்லாத்தையும் சிம்பிளாக நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற விஷயம் எல்லாமே வந்து ஒரு விடயத்துக்காகத்தான் நடந்து கொண்டிருக்கு. முடிகிற ஒரு இடம் போதைப் பொருள். இந்த போதைப் பொருள் வியாபாரிகளுக்கு ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆயுதங்களை ஸ்ரீலங்காவினுடைய காவல்துறை கைப்பற்றி அந்த ஆயுதங்களை வந்து எந்த வகையான ஆயுதங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கக்குள்ள இலங்கை காவல் படைக்கு கொண்டு வரப்பட்ட ஆயுதங்கள் எப்படி பாதாள உலக கோஷ்டிகளினுடைய கைகளுக்கு எப்படி போற அப்படிங்கிறது நான் கேட்கல, நம்மளுடைய ஜனாதிபதி கேட்டிருக்கார். மிக முக்கியமான விடயம், ஆயுதங்களும் பரிமாற்றப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய தண்டனை வழங்கப்படாத குற்றவாளிகள் நாடு முழுவதும் உலாத்தி கொண்டிருக்காங்க. இவங்க இதுவரை காலமாக தண்டனை பெறாமல் இருந்ததுக்கு முக்கியமான காரணம் அரசியல் பின்புலமாக இருக்கு. அரசியல் பின்புலம் அப்படிங்கக்குள்ள பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட்ல மொத்தமாக இந்த போதைப் பொருள் நாட்டுக்குள்ள சப்ளை ஆகியிருக்கு அப்படிங்கிறதையும் ஜனாதிபதி இன்றைய விழாவில் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம சிறைச்சாலைகளில் ஏகப்பட்ட கைதிகள் இருப்பாங்க. இந்த கைதிகளில் 64% கைதிகள் வந்து போதைப் பொருளுக்காக கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் இருக்கிறவங்களை இவங்க முழு நாடும் ஒன்றுபட வேண்டும், தேசிய ஐக்கியம் தேசிய இயக்கம் எனும் துணைப்பொருள் அப்படிங்கிற இந்த நிகழ்வு இன்னைக்கு நமக்கு பறைசாற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் போதைப் பொருள் அப்படிங்கிறதால அதிகம் பாதிக்கப்படுறவங்க யாரு? பணக்காரங்களா? இல்லை, ஏழை குடும்பத்தில் வறிய நிலையில் இருக்கிற அன்றாட சம்பளத்துக்கு கூலி வேலைக்கு போய்கிட்டு இருக்கிற தந்தைகளினுடைய பிள்ளைகள், தங்களினுடைய பிள்ளைகளினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், இப்படியெல்லாம் இருக்கணும், நாம கடுமையாக கஷ்டப்பட்டு இருக்கோம், ஆனால் நம்மளோட பிள்ளைகள் நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற ஒவ்வொரு தாய்மார்களினுடைய அதிகபட்ச நம்பிக்கை நம்மளுடைய பிள்ளைகளாகத்தான் இருக்கும். அந்த பிள்ளைகளுக்கு போதைப் பொருளை கொடுத்து அடிமையாக்குறது வந்து இந்த மேலிடத்தில் இவ்வளோ நேரம் நான் சொன்னேனே, இந்த பேக்ரவுண்ட், அரசியல் பேக்ரவுண்ட் மேலிடத்துல இருந்து வாரது, வெளிநாட்டில் இருந்து வாரது எல்லாமே பாதிக்கப்படுறது. மேலிடத்தில் இருக்கிறவன் ஈஸியாக பணத்தை வச்சு வெட்டக்கறங்கிடுவான். ஆனால் அடிமட்டத்தில் இருக்கிறவன் தான் இவ்வளவு காலம் வரைக்கும் இலங்கையிலே பிடிபட்டு கொண்டு வந்தான். ஆனால் இன்னைக்கு யார் இதுக்கு மூல காரணமாக இருக்காங்க அப்படிங்கிற மெயின் சுவிட்சில் கவர்மெண்ட் கை வச்சிருக்கேன, இதுதான் முக்கியமான விடயம். இதுதான் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களிக்காதவங்களும் போட்டிருக்கலாமே நாம அப்படின்னு சொல்லி நினைக்கிற அளவுக்கு இன்னைக்கு அந்த மனநிலை, இலங்கை நாட்டினுடைய பொதுவான மனநிலையை தான் இப்போ நான் சொல்லிக் கொண்டிருக்கேன். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஆஸ்திரேலியாவில் மெல்பர்ன் தம்ம சரண அப்படிங்கிற இலங்கையினுடைய புத்த கோவில் ஒன்றில் பணியாற்றின விஜித நவ்துன்னை அப்படிங்கிற மூத்த பௌத்த துறவி அப்படின்னு சொல்லலாம். அவர் 6 பெண்களை பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியாவினுடைய விக்டோரியா நீதிமன்றம் இவரை வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. இப்ப நடந்த சம்பவம் இல்லை, இது எல்லாமே வந்து பல வருடங்களுக்கு முன்னர் கிட்டத்தட்ட 90s காலகட்டங்களில் 90ஆம் ஆண்டு காலகட்டங்களில் நடந்த சம்பவத்துக்குரிய தீர்ப்பு தான் இப்போ வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னால், விஜித நௌதுன் அப்படிங்கிற புத்தத்துறை வந்து இலங்கையிலிருந்து 93ஆம் ஆண்டு மெல்பர்னுக்கு போய் தம்ம சரண பௌத்த விகாரையில் பணியாற்றத்துக்கு ஆரம்பிச்சிருக்கார். அந்த காலகட்டங்களில் அவர்கிட்ட வந்து நிறைய பெண் பிள்ளைகள் வந்து பாடம் படிக்கிறதுக்கு வருவாங்க. ஆஸ்திரேலியாவில் இருக்கிற பௌத்த சமயத்தைச் சேர்ந்த சகோதரர்களினுடைய பிள்ளைகளை ஒரு டீச்சர், ஸ்டூடெண்ட்ஸ், மத தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில் அவர்கிட்ட பாடம் படிப்பிக்கிறதுக்கு அனுப்பியிருக்காங்க. இவர் என்ன செஞ்சிருக்கார் அப்படின்னு சொன்னால், 94ஆம் ஆண்டிலிருந்து இந்த கேம் ஸ்டார்ட் ஆகி இவர் என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னால், படிக்க வர பிள்ளைகளுக்கு சாக்லேட் கொடுத்தோம், படிக்க வர பிள்ளைகளுக்கு கிஃப்ட்டுகள் கொடுத்தோம், ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கிளாஸ் இருக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு அவருடைய தனி அதாவது வகுப்பறைக்குள்ளே கூட்டிட்டு போய் கதவெல்லாம் அடைச்சி போட்டு தேவையில்லாத தொடுகைகளை செஞ்சிருக்கார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் பதியப்பட்டிருந்துச்சு. இந்த சம்பவம் எல்லாமே வந்து 1994ஆம் ஆண்டுலேருந்து 2002ஆம் ஆண்டு வரைக்கும் ஆஸ்திரேலியாவில் நடந்திருக்கு. இந்த குற்றத்திற்கான தண்டனையை தான் இப்போ ஆஸ்திரேலியாவினுடைய நீதிமன்றம் வழங்கியிருக்காங்க. 9 தொடக்கம் 12 வயதுள்ள பெண் பிள்ளைகளை தான் கூடுதலாக பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கி இருக்கார். இவருக்கு எதிரான வழக்கு 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 17ஆம் தேதி ஆஸ்திரேலியாவினுடைய விக்டோரியா போலீஸ் டிபார்ட்மெண்டால இவருக்கு எதிரான வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்த போதிலேயும் அன்னரம், அதாவது இந்த வழக்கு நடந்து வந்து பல வருடங்களுக்கு முன்னர் தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. 1990ஆம் ஆண்டுலேருந்து 2000ஆம் ஆண்டு வரைக்கும் பல வருடங்களுக்கு முன்னர் அந்த டைமில் இருந்த சாட்சியங்கள், இவருக்கு எதிரான சாட்சியங்களினுடைய நினைவாற்றல் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படி, அதாவது அவரை நேரடியாக பார்த்த சாட்சியங்கள். இப்போ பிள்ளைகள் போய் வழக்கு வச்சிருக்கு, பிள்ளைகள் போய் வழக்கு வச்சாலும் விஜித நௌதுன் அப்படிங்கிற தேரர் சொல்லியிருக்கார் என்ன அப்படின்னு சொன்னால், இல்லை நான் அப்படி செய்யலை அப்படின்னு சொல்லியிருக்கார், இவங்க போய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். பட் இது எல்லாத்தையுமே பார்த்து அங்கே வேலை செஞ்ச ஒர்க் பண்ண சாட்சியங்கள் இருக்கும் தானே, அந்த சாட்சியங்கள் அளிக்கிற வேலைகளையும் இந்த விஜித நௌதுன் ஈடுபட்டிருக்கார். அளித்த நேரங்களையும் இவருக்கு எதிராக பல முக்கியமான சாட்சிகள் விக்டோரியா கோர்ட்ஸில் ப்ரூஃப் பண்ணப்பட்டு உறுதி செய்யப்பட்டு இவருக்கான தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கு. ஆக பிள்ளைகளை வந்து படிக்க அனுப்புற, கல்வி வளர்ச்சிக்காக அனுப்புற. இப்படி இந்த செய்தியை நான் இன்றைக்கு எடுத்ததுக்கு முக்கியமான காரணம், நம்முடைய பிரதேசங்களை இவ்வாறான தகவல்கள் இவ்வாறான விடயங்கள் எல்லாம் இப்போ நடந்து கொண்டு இருக்கு. இப்போ இந்த விடயங்கள் எல்லாம் இப்போ நடந்து கொண்டு இருக்கு. வீட்டுக்குள்ள வந்து நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் இப்போ நடந்து கொண்டு இருக்கு. வீட்டுக்குள்ள பிள்ளையை நம்ம படிக்கிறதுக்கு அனுப்பி போட்டு தாய் தகப்பன் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, வெளியால டிவியை பார்த்து கொண்டிருப்பாங்க. வீட்டுக்குள்ளே படிப்பிக்க வார சேரை வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு பெண் பிள்ளைகளை தனியே அவர்கிட்ட படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி அனுப்பி கதவையும் பூட்டி போட்டு தாயும் தகப்பனும் டிவி பார்த்து கொண்டிருப்பாங்க. இங்கே நடக்கிற விஷயம் வேறு. இதான் இப்போ நடந்து கொண்டிருக்கு. இதுலேயும் நம்ம நிறைய விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக, அதாவது எல்லா விடயங்களையும் இப்போ இருக்கிற காலம் வந்து கடும் பொல்லாத காலம், எல்லா விடயங்களையும் நம்ம வந்து கடும் விழிப்புணர்வோட இருக்கணும். நம்மளோட பிள்ளைகள விடயங்கள்ல மேற்குறிப்பிட்ட ரெண்டு சம்பவங்களும் உங்களுக்கு தெளிவாக வழங்கியிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஒன்று வந்து போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விடயங்களாக இருக்கலாம், அதே போன்று வீட்டுக்கு வந்து கல்வி கற்றுக் கொடுக்கிற விடயங்களாக இருக்கலாம். இவை எல்லாமே வந்து பிள்ளைகள் தான் பாதிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் போதைப் பொருள் ஒரு இடத்துல இருந்தால் போலீஸ் வந்து பிடிச்சி போய்த்துருவாங்க. அது என்ன எவிடம் எங்கேருந்து வந்து ஒரு கேள்வி கணக்கும் இருக்க மாட்டா. உங்களை தூக்கி போடுறதுக்கு போகிறதான அதுக்கு போகிறதான் மற்ற கேள்வி கணக்குகளை போலீசார் உங்களிடத்தில் கேட்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஸோ அந்த விடயங்களையும் நம்ம இருக்கிற இடத்துலையும் கடும் கவனமாக இருந்து கொள்ளணும் அப்படிங்கிற விடயத்தையும் இந்த இடத்துல சுட்டி காட்டி கொண்டு, பெற்றோர் சில விடயங்களை நீங்களும் தெரிஞ்சு கொண்டிருக்கலாம். இந்த விடயங்களூடாக வருங்காலங்களில் உங்களினுடைய பிள்ளைகளை எவ்வாறு நேரான பாதையில் கொண்டு செல்லலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். தெளிவாக இருந்தால் அது எனக்கும் என்னுடைய வீடியோவுக்கும் கிடைச்ச ஒரு வெற்றி தான், அது எனக்கு திருப்தி தான், அவ்வளவு நமக்கு போதும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.